அப்பா சொன்னா அப்பயும் சொல்றேன், கட்டான் தரையில அடிப்பேன், எம்சான் மணல் அடிப்பேன், கரப்பா நீச்சல் அடிப்பேன்டா.
எல்லாம் அடிப்ப. சரி வா பாத்துருவோம். இறங்கி பார்த்தாலே தெரியும், காப்பாத்துருவானா?
சரி வாடா பாத்துருவோம்.
எனக்கு சுத்தமா தெரியும் நீச்சல்.
வாடா நான் கத்தன்டா சுபாஷ், வாடா சுபாஷ், நான் பாத்துக்கிறேன்டா சுபாஷ்.
சரி ரைட்டு வாங்க பாப்போம்.
வா,
என்ன உள்ள முதல்ல இருக்கும் போல இருக்கு. தடி
பாத்துதான்டா குளிக்கணும்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
டேய் ஏன் அவன் தள்ளி விட்ட?
நீ தான்டா தள்ளி விட்டவன, நான் எங்கடா தள்ளி விட்டேன்?
சரி இறங்கி காப்பாத்துற அவன.
ஏன்னா நீச்சல் தெரியாதுடா.
ஐயோ எனக்கு நீச்சல் தெரியாதடா.
என்னடா
நண்பா, நம்ம குட்டா வேற ஊர்ல இருந்து வந்திருக்கான். அடிக்கிற வெயிலுக்கு இன்னைக்கு அவனை கிணத்து கூட்டு போய் நல்லா குளிப்பாட்டுறோம்டா.
முதல்ல நீ முதல்ல ஒழுங்கா உன்னாலே ஸ்டடியா நிக்க முடியல, நீ அவனுக்கு கிணத்துல நீச்சல் கத்து கொடுக்க போறியா?
ஏடா அப்படி கேட்டுவிட்ட? எனக்கு எல்லா நீச்சலும் தெரியும்டா. கட்டான் தரையில அடிப்பேன், எம்சான் மணல் அடிப்பேன், கடப்பாறை நீச்சல் அடிப்பேன்டா.
கடப்பாறை சரி கிணத்துல அடிக்கணும்டா.
கிணத்துலயா? அது ஆழமாடா இருக்கும். ஏய் நண்பா, நம்ம குட்டா மாதிரி இருக்கடா, ஊர்ல இருந்து வந்துட்டேன் போடா.
ஓகே வா போவோம்.
நேரம் வரேன்டாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியல.
ஏ குட்டா, சுபாஷ் நண்பா,
வாங்கடா. நல்லா இருக்கின்ற
உன்னை பாக்குறதுல நாங்க அங்கிருந்து ஓடோடி வரோம்.
நண்பா.
வாங்கடா.
ஆமான்பா, அடிக்கிற வெயிலுக்கு உன்னை இன்னைக்கு நாங்க குசிப்படுத்த போறோம்.
ஏரியாக்குள்ள பஸ் ஸ்டாப்லயே கேட்டேன்டா, வயலுக்கு எங்க இருக்காங்கன்னு கேட்டேன்.
சரி.
அவங்க போய் கிணத்துல உனக்காக வெயிட் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா குட்டா, காலைல இருந்து இங்க தான் வெயிட் பண்ணிக்கிருக்கோம் உனக்காண்டி.
அதுக்குதான் நான் உங்களுக்கு முன்னாடியே சேராட்டில் ஏறி டக்குன்னு இங்க வந்து நிக்கிறேன்.
சூப்பர் சுபாஷ்.
ஏறி வந்துருக்கேன்.
ஆமா சுபாஷ், இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவும் எடுத்துட்டு வந்தியா குளிக்கிறதுக்கு?
ஆமா குளிக்கணும்ல.
அதுக்கு என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருக்க?
இந்தா இந்தா பாரு.
டேய் இது என்ன கேன்றா?
கேள கட்டினா நல்லா மிதக்க முடியும்னு சொன்னாங்க.
இத கட்டா முங்கிடுவாடா. அதுக்கு மேல ஏன் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குடா.
முங்கிடுவான். எங்க
இங்க வர்றா பலூனு.
பலூனா? என்னடா பலூன்?
இத ஊதி இப்படி கட்டிட்டேன்னு வச்சுக்க, நீ வாடு மிதப்படா தண்ணிக்குள்ள.
நீ அது
மிதப்படா.
ஒரே அதுடா.
என்ன சொல்றீங்க?
இது வந்து பேராசூட் பலூன்டா.
பேராசிட்டு பலூனா?
ஆமாடா, நான் கட்டி நிறைய கட்டி விடுவோம்டா.
பேராசிட்டு பலூனா எங்கடா கொண்டு வந்து நிறைய கட்டுறியா?
ஆமாடா ஆமாடா, எந்த உள்ள போக மாட்டேன், நான் இருக்கல,
சுத்தி கட்டிடுவியா? அப்ப நான் உள்ள போக மாட்டேனே, அதான் பயமா இருக்கு.
உன்னை காப்பாத்துறதுக்கு நாங்க இருக்கோம்டா.
எப்படி காப்பாத்துறியா?
ஆமாடா.
அவனே ஒரு அரை நீச்சல் தான், அதனால பிரச்சனை இல்லை.
டேய் அப்பா சொன்னா அப்பயும் சொல்றேன், கட்டான் தரையில அடிப்பேன், எம்சான் மணல் அடிப்பேன்,
சரி
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
கரப்பா நீச்சல் அடிப்பேன்டா.
எல்லாம் அடிப்ப. சரி வா பாத்துருவோம். இறங்கி பார்த்தாலே தெரியும், காப்பாத்துருவானா?
சரி வாடா பாத்துருவோம்.
எனக்கு சுத்தமா தெரியும் நீச்சல்.
வாடா நான் கத்தன்டா சுபாஷ், வாடா சுபாஷ், நான் பாத்துக்கிறேன்டா சுபாஷ்.
சரி ரைட்டு வாங்க பாப்போம்.
ஊர்ல இருந்து ரொம்ப டயர்டா வந்திருப்பா, பையெல்லாம் கழட்டி வை, செருப்பெல்லாம் கழட்டு.
என்னடா பங்காளி? என்னடா எல்லாத்தையும் கழட்டுறீங்க வந்தோன்னே?
ஆமா ரொம்ப டயர்டா இருக்கும்ல, வான்பா, அங்க இதான் நண்பா கிணறு, நல்லா பாத்துக்க.
டயர்டா இருக்கு. ஆமா. ஆமாண்டா.
இங்கதான் நம்ம குளிக்க போறோம். எப்படியும் குறைஞ்சது எப்படியும் 900 அடி இருக்கணும்பா.
சரி. 900 அடியா?
ஆமான்பா, உனக்கு பாதுகாப்புக்காண்டி நான் எடுத்து வந்திருக்கேன் பாரு.
என்ன சொல்,
இதான் இன்ஸ்ட்ருமெண்ட்.
அப்பயே சொன்ன.
இதை நீ இப்படி வச்சுக்கணும். வச்சேன்னா நல்லா தண்ணிக்குள்ள மிதப்ப.
ஆ, மறக்கலாமா?
ஆமா, தூக்கு, இப்படி வச்சுக்க.
சரி ரைட்டு.
அவ்வளோன்பா. எப்படி எங்க நண்பா? வா,
இது என்ன உள்ள முதல்ல இருக்கும் போல இருக்கு தடி.
பார்த்து தான்டா குளிக்கணும். நெசவுல இங்க இரு.
மூவ்மெண்ட் கொடுங்க.
இங்க பாரு சுபாஷ், இருந்தாலும் இது பயங்கரமான கிணறு, கொஞ்சம் பார்த்து தான் குளிக்கணும்.
ஆ, கிணறு. ஆ,
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ, ஏன் பாட ரெடியா?
சுபாஷ் சுபாஷ், டேய் ஏன் அவன் தள்ளி விட்ட?
நீ தான்டா தள்ளி விட்ட அவனை, நான் எங்கடா தள்ளி விட்டேன்?
சரி இறங்கி காப்பாத்துற அவன.
ஏன்னா நீச்சல் தெரியாதுடா.
ஐயோ, எனக்கு நீச்சல் தெரியாதடா.
என்னடா
உன்னை காப்பாத்துறதுக்கு நாங்க இருக்கோம்டா.
எப்படி? ஆ, காப்பாத்துறியா?
கட்டான் தரையில அடிப்பேன், எம்சான் மணல்ல அடிப்பேன், கடப்பாறை நீச்சல் அடிப்பேன்டா.
அப்புறம் ஏன்டா அவன் நீச்சல் கத்து கூட்டு வந்த?
சுபாஷ், டேய் சுபாஷ், டேய் நண்பா,
ஏய் இப்ப என்னடா பண்ண போற? உள்ள முங்கிட்டான்டா அவன்.
சோலி முடிச்சு. இருடா வரேன்டா.
எங்கடா போற?
A few moments later.
இப்ப என்ன பண்றேன் பாருடா. டேய் சுபாஷ், நான் கட்டி அடிக்க போறேன்டா. வாடா வெளியில, வாடா வெளியில. நீ எங்களுக்கு திரும்பி வந்தது பெரிய சந்தோஷம் சுபாஷ். இது அந்த கடவுளுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். Thank you God.